$21 million for voter turnout in India. Well, why are we giving $21 million to India? They got a lot of money. They're one of the highest taxing countries in the world.
இந்திய வாக்காளர் பதிவுக்கு நிதி ரத்து, இந்தியா மீது டிரம்ப் கடும் விமர்சனம்.
I have a lot of respect for India. I have a lot of respect for the Prime Minister. He just left, as you know, 2 days ago. But we're giving $21 million for voter turnout. It's voter turnout in India. What about, like, voter turnout here?
இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு அமெரிக்கா வழங்கவிருந்த $21 மில்லியன் நிதியை ரத்து செய்ததற்கு டிரம்ப் பாராட்டும் தெரிவித்துள்ளார். இந்தியா போன்ற வளர்ந்து வரும் பொருளாதாரம் கொண்ட நாட்டிற்கு இது தேவையில்லை என்றும் அமெரிக்கா வரி செலுத்துவோரின் பணத்தை வீணடிப்பது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியா மற்றும் அதன் பிரதமர் மீதான தனது மரியாதையை அவர் ஒப்புக்கொண்டாலும் நாட்டில் வாக்காளர் வாக்குப்பதிவு முயற்சிகளுக்கு நிதியளிக்கும் யோசனையை டிரம்ப் விமர்சித்துள்ளார். அமெரிக்கா அரசாங்க திறன்துறை இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவு என்று குறிக்கப்பட்ட 21 மில்லியன் நிதியை ரத்து செய்ய முடிவு செய்த உடனேயே வளர்ந்து வரும் பொருளாதாரம் மற்றும் அதிக வரி விகிதங்களை கொண்ட இந்தியாவுக்கு அத்தகைய நிதி உதவி தேவையில்லை என்றும் ஜனாதிபதி donald trump கூறியுள்ளார்.
Listen to these numbers. This is all fraud. Look at this. From 90 to 99, Social Security, 6,054,000 people.
நாங்கள் ஏன் இந்தியாவிற்கு $21 மில்லியன் வழங்குகிறோம்? அவர்களிடம் அதிக பணம் உள்ளது. எங்களை பொறுத்தவரை அவர்கள் உலகில் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாகும். அவர்களுடைய கட்டணங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்தியா மற்றும் அவர்களின் பிரதமர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. மேலும் ஆனால் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு $21 மில்லியன் வழங்குகிறேன் என்று டிரம்ப் கூறினார்.
$21 million for voter turnout in India. Well, why are we giving $21 million to India? They got a lot of money. They're one of the highest taxing countries in the world. I have a lot of respect for India. I have a lot of respect for the Prime Minister. He just left, as you know, 2 days ago. But we're giving $21 million for voter turnout. It's voter turnout in India. What about, like, voter turnout here?
India மற்றும் அதன் பிரதமர் மீதான தனது மரியாதையை அவர் ஒப்புக்கொண்டாலும் நாட்டில் வாக்காளர் வாக்குப்பதிவு முயற்சிகளுக்கு நிதியளிக்கும் யோசனையை டிரம்ப் விமர்சித்துள்ளார். பிப்ரவரி 16 அன்று DOGE ரத்து செய்யப்பட்ட அமெரிக்கா வரி செலுத்துவோர் நிதியளிக்கும் முயற்சிகளின் பட்டியலை வெளியிட்டது. அதில் இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு ஒதுக்கப்பட்ட $21 மில்லியன் குறிப்பிட்டுள்ளது. எலான் மஸ்கின் தலைமையிலான DOGE ஆனது சனிக்கிழமை இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு நோக்கம் கொண்ட $22 மில்லியன் நிதியை ரத்து செய்வதாகவும் அறிவித்தது. எக்ஸில் ஒரு பதிவில் DOGE ரத்து செய்யப்பட்ட அமெரிக்கா வரி செலுத்துவோருடைய செலவினங்களின் எண்ணிக்கையை பட்டியலிட்டது. அதில் இந்தியாவில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு $21 மில்லியன் அடங்கும் அமெரிக்கா வரி செலுத்துவோர் டாலர்கள் பின்வரும் பொருட்களுக்கு செலவிடப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று மஸ்க் தலைமையிலான துறை அறிவித்தது. பாரதிய ஜனதா கட்சியின் அமித் மால்வியா இந்த அறிவிப்புக்கு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். அதில் வாக்காளர் வாக்குப்பதிவுக்கு $21 மில்லியன் என்ற கேள்வியும், இது நிச்சயமாக இந்தியாவின் தேர்தல் செயல்பாட்டில் வெளிப்புற தலையீடு, இதனால் யாருக்கு லாபம் என்ற கேள்வியும், நிச்சயமாக ஆளும் கட்சி அல்லவா என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.